நண்பர்களே, இப்போது நாம் பேரிடர் மேலாண்மை பற்றி பேசி வந்தோம். எந்த ஒரு இயற்கை பேரிடரை எதிர்கொள்ளவும் மிகவும் முக்கியமானது எது என்றால், அது உங்களுடைய எச்சரிக்கை உணர்வு, விழிப்போடு இருத்தல். இந்த எச்சரிக்கை உணர்வுக்கு உதவிகரமாக உங்களுடைய செல்பேசியில் ஒரு விசேஷமான செயலி உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருக்கும். இந்த செயலியானது நீங்கள் எந்த ஒரு இயற்கை பேரிடரிலும் சிக்காதவாறு காப்பாற்றுகிறது. இதன் பெயரும் கூட சச்சேத். சச்சேத் செயலியை பாரதத்தின் தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் உருவாக்கியிருக்கிறது. வெள்ளம், சூறாவளி, நிலச்சரிவு, ஆழிப்பேரலை, காட்டுத்தீ, பனிச்சரிவு, புயல், புழுதிக்காற்று அல்லது மின்னல் தாக்குதல் போன்ற பேரிடர்கள் ஏற்படும் வேளையில் இந்த சச்சேத் செயலி உங்களுக்கு தேவையான அனைத்து தகவல்களையும் அளித்து பாதுகாக்கும் முயற்சியில் ஈடுபடுகிறது. இந்த செயலியால் நீங்கள் வானிலை ஆய்வுத்துறைசார் அண்மை தகவல்களை பெறலாம். குறிப்பாக இந்த சச்சேத் செயலி மாநில மொழிகளிலும் கூட பல தகவல்களை அளிக்கிறது. இந்த செயலியால் நீங்களும் பயனடையுங்கள். உங்கள் அனுபவங்களை கண்டிப்பாக பகிர்ந்து கொள்ளுங்கள்.